ராமநாதபுரத்தில் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி கிளப் சார்பில் பிளாஸ்டிக் தவிர்ப்போம் விழிப்புணர்வு பேரணி ரோட்டரி சங்க மாவட்ட ஆளுநர் தினேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கையில் விழிப்புணர்வு பதாகைகளுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். ராமநாதபுரம் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி சங்கம், தேவிப்பட்டினம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பள்ளி, வாணி வேலுமாணிக்கம் மாண்டிசோரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் பிளாஸ்டிக் பொருட்களின் பயன்பாட்டை தவிர்ப்போம் விழிப்புணர்வு பேரணி ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்வு தினேஷ் பாபு துவக்கி வைத்தார். அரண்மனையிலிருந்து துவங்கிய பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அண்ணா சிலை பகுதியில் நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் செங்குட்டுவன் தலைமை தாங்கினார். துணை ஆளுநர் ரம்யா தினேஷ் மற்றும் ரமணீஸ்வரி ஆகியோர் துணிப்பைகளை வெளியிட்டு வர்த்தக சங்கத்தின் தலைவர் ஜெகதீசன் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் பிளாஸ்டிக் தவிர்ப்போம் என்ற கையெழுத்து இயக்கம் நடைபெற்று துணிப்பைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் துணை ஆளுநர் சுகுமார் மற்றும் செயலர் அருண்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் 600 மாணவர்களும் ஏராளமான ரோட்டரி உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், ஒழிப்போம்.
Say no to plastic.